வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் இன்றைக்கி தமிழ் வளர்த்த சங்கங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பண்டைய தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் புலவர்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து தலை, இடை, கடை அப்படின்ற மூன்று சங்கங்களை கூட்டி அதில் வந்து தமிழ் சான்றோர்களை அமர வைத்து அதன் மூலமாக தமிழை வளர்த்துருக்காங்க. குறிப்பாக வந்து கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்டதான் 8 தொகை 10 பாட்டு நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பொதுவாக சங்கம் அப்படின்ற ஒரு சொல் பார்த்தீங்கன்னா கடைச்சங்க தமிழை குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் சங்கம் என்கிற சொல் தமிழ் சொல் கிடையாது, அது ஒரு வட சொல்லுடைய மருவு அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் வடமொழி அப்படின்ற ஒன்று வந்து வந்த பிறகு சங்கம் தோன்றியது அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து ஒரு போதுமான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. பண்டைய காலத்திலிருந்து தமிழகத்தில் நிறைய மொழி மாற்றங்கள்லாம் நிகழ்ந்து வந்திருக்கு, பண்பாட்டு மாற்றங்கள் நிகழ்ந்து வந்திருக்கு. நிறைய தமிழ் பெயர்கள்லாம் வந்து சதஞ்சு போயிருக்கு, மறைஞ்சும் போயிருக்கு. அந்த மாதிரி காலகட்டத்தில் வடமொழி சொற்கள் வந்து அதை இட்டு நிரப்புவதாக அமைஞ்சிருக்கு, அல்லது மருவி வரக்கூடிய சொற்களை அதை நம்ம வடமொழி சொற்களாக கருதி மயக்கமுறுதலும் உண்டு. இந்த ஆரிய நாகரிகம் தமிழகத்தில் நல்ல வேரூன்றிய காலகட்டத்தில் இது போன்ற நிறைய விளைவுகள், அதாவது தமிழ் மொழி சொல்லா அல்லது வடமொழி சொல்லா அப்படின்னு கண்டுபிடிக்காத அளவுக்கு நிறைய மாற்றங்கள்லாம் அந்த காலத்தில் நடந்திருக்கு. இருந்தாலும் கூட சங்கம் என்ற சொல் இப்போதைக்கு வந்து தமிழ் சொல் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேற என்ன சொல்லி வந்து சங்கம் என்கிற ஒன்றுக்கு தமிழர்கள் குறிப்பிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா கூடல், அவை, மன்றம் இந்த சொற்களைத்தான் வந்து அன்றைக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கூடல் இல்லைன்னா தமிழ்ச்சங்கம் வளர்ந்த இடம் மதுரை அப்படின்னு சொல்கிறாங்க. மதுரை கூடல்னு சொல்லுவாங்க. பொதுவாக முக்கூடல் அப்படின்னு வந்து புறப்பாட்டில் கூட வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் முக்கூடல்னு சொன்னாலும் கூடல்னு சொன்னாலும் மதுரையை குறிக்கும்ன்றது எல்லாருக்குமே வந்து தெரியும். சமணர் பௌத்தர்கள்லாம் வந்து தங்களுடைய சமயத்தை வளர்ப்பதற்காக சங்கங்களை நிறுவி நிறைய சமய பணிகளை அவங்க செஞ்சுருக்காங்க. மதுரையில் நடந்து வந்த முதல் கூடலை தான் வந்து சங்கம் அப்படின்ட்டு பெயரிட்டு அழைத்ததாகலாம் வந்து சொல்லுவாங்க. இப்படி பலவிதமான கருத்துக்கள் சங்கம் என்கிற அந்த பெயரை சுற்றியே வந்து இருந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம நினைவில் வச்சுக்கணும். மூவேந்தர்கள் சங்கம் வளர்த்தாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க, சங்கம் வச்சு வளர்த்தாங்கன்னு. உண்மையிலே பாண்டியர்கள் தான் அந்த சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமைக்குரியவர்கள்.
சரி, சங்கம் என்ற சொல் வந்து தொல்காப்பியத்தில் இருந்திருக்கா அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா தொல்காப்பியத்தில் சங்கம் என்ற சொல்லே கிடையாது. ஏன்னா சகர கிளவி சா அப்படின்ற எழுத்து மொழிக்கு முதல்ல வராது அப்படின்ற அந்த இலக்கண அடிப்படையில் சங்கம் என்ற சொல் தொல்காப்பியர் காலத்தில் இல்லை என்பதை நம்ம உறுதியாக தெரிஞ்சுக்கிறோம். அப்படின்னா சங்கம் என்ற சொல்லை முத முதல்ல யார் பயன்படுத்தினாங்கன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை என்கிற காப்பியத்தை எழுதின சீத்தலை சாத்தனார் தான். இந்த சங்கம் பற்றிய குறிப்பு முத முதல்ல பார்த்தீங்கன்னா கிபி 7ஆம் நூற்றாண்டில் திருநாவுக்கரசருடைய தேவாரத்திலேருந்து நம்ம எடுக்கிறோம். நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி என்று தொடங்கக்கூடிய அந்த பாட்டில் வந்து சங்கம் என்ற சொல் வர்றதை நம்ம பார்க்குறோம். இந்த சங்கம் அப்படின்னு ஒன்று கிடையாது, முச்சங்கங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த முச்சங்கங்களை பற்றிய வரலாற்றை முத முதல்ல சொன்ன நூல் இறையனார் அகப்பொருள் என்று சொல்லக்கூடிய நூல் தான். இந்த இறையனார் அகப்பொருளோடு அந்த நூலுக்கு வந்து நக்கீரர் சிறப்பான உரை எழுதியிருக்கார். அது மூலமாக நம்ம தெளிவாக அந்த முச்சங்கங்கள் பற்றி தெரிஞ்சுக்கிறோம். முச்சங்கத்தில் பார்த்தோன்னா முதற் சங்கம் என்று சொல்லப்படக்கூடியது இருந்த இடம் தென்மதுரை, அதாவது பஃறுளி ஆற்றங்கரை. அது என்னங்க பஃறுளி ஆற்றங்கரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பாலாறு, காவிரி ஆறு, தென்பெண்ணை ஆறு இப்படியெல்லாம் நம்ம ஆறுகளுக்கு பெயர் சொல்கிறோம். இது போன்று பழங்காலத்தில், அதாவது குமரிக்கண்டம் இருந்த காலகட்டத்தில் ஓடிய ஆறு பேர் வந்து பஃறுளி ஆறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்துன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பல அடுக்கடுக்கான மலைகள்லாம் அந்த காலத்தில் வந்து இருந்திருக்கு. ஆனால் அது நிலவியல் மாற்றத்தின் அடிப்படையில் அதெல்லாம் வந்து சதஞ்சு போய் அழிஞ்சு போய் தண்ணிக்குள்ளே மறைஞ்சு போச்சு. அதனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த மலைகளில், காடுகளில், ஆறுகளில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த பஃறுளி ஆறும் பன்மலை அடுக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முதற் சங்கம் இருந்த இடம் தென்மதுரை. அந்த சங்கத்தை ஆதரித்த வள்ளல்கள், அரசர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை கிட்டத்தட்ட 89 பேர் இந்த சங்கத்தை மிகச்சிறப்பாக நடத்துவதற்கான எல்லா உதவிகளும் செய்திருக்காங்க. இதில் பாடல் எழுதிய அரசர்கள் பார்த்தீங்கன்னா முதற்சங்க காலத்தில் 7 பேர் பாடல் எழுதியிருக்காங்க. இந்த முதற்சங்க காலத்தினுடைய காலகட்டம் பார்த்தீங்கன்னா 4440 ஆண்டுகள் இருந்தது. இந்த சங்கத்தில் மொத்தம் இருந்த புலவர்கள் எத்தனை பேர்னா 549 பேர். பாடல் பாடிய புலவர்கள் 4449 பேர். இந்த முதற்சங்க காலத்தில் என்னென்ன நூல்கள்லாம் சிறப்பாக இடம்பெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா பெரும் பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு, களரியாவரை, அகத்தியம் இதெல்லாம் வந்து குறிப்பிடத்தக்க நூல்கள். இந்த முதற்சங்க காலத்தில் இருந்த புலவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் அகத்தியர், திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள், குன்றெறிந்தவேல், முரஞ்சியூர் முடி நாகராயர், நிதியின் கிழவன், இந்த மாதிரி புலவர்களை சொல்லலாம். அன்றைக்கு இருந்த இலக்கண நூல் அகத்தியம், அதாவது தொல்காப்பியத்துக்கு முதல் நூலாக இருந்த அகத்தியம். அடுத்து இரண்டாவது சங்கம் பார்த்தீங்கன்னா கபாடபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கபாடபுரமும் குமரி ஆற்றங்கரையில் இருந்தது. இந்த ஆற்றங்கரைன்ற அந்த சொல்லை வச்சு பார்த்தீங்க அப்படின்னாவே அன்றைய காலகட்டத்தில் நாகரிக வளர்ச்சி எல்லாமே வந்து ஆற்றங்கரை நாகரிகமாக தான் இருந்திருக்கு. அதனால் இந்த இடங்கள் எல்லாமே நாகரிக வளர்ச்சி பெற்ற இடங்களாக இருந்திருக்கணும். அங்கே வச்சு தமிழை பாண்டிய மன்னர்கள் வளர்த்துருக்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால் கபாடபுரம் அப்படின்ற இடத்துல இப்போது கபாடபுரம் இல்லை, பஃறுளி ஆற்றங்கரை அந்த இருந்த இடமும் இல்லை. ஏன்னா ரெண்டு சங்கமும் அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய மதுரை என்பது கடைச்சங்க காலத்து மதுரை. அதனால் நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய அந்த இடைச்சங்கம் கபாடபுரம் இன்றைக்கு அழிந்து போன ஒரு இடமாக கணக்கில் எடுத்துக்கிறாங்க. சரி, அப்போது எந்தெந்த புலவர்களை எந்தெந்த அரசர்கள் ஆதரிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசர்களில் வெண்டோர் செழியன் முதல் முடந்திருமாறன் வரை 57 அரசர்கள் புலவர்களை ஆதரிச்சிருக்காங்க. காலம் 3700 ஆண்டுகள். பாடல் பாடிய புலவர்கள் 3700 பேர் பாட்டு பாடியிருக்காங்க. முக்கியமான நூல்கள் பார்த்தீங்கன்னா பெருங்கலி, குறுகு, வெண்டாளி, வியாழமாலை, அகத்தியம், தொல்காப்பியம், மாபுராணம், பூதபுராணம், இசைநூல் விளக்கம், அந்த மாதிரி பல நூல்களை எழுதியிருக்காங்க. இந்த இடைச்சங்க காலத்து புலவர்கள் பார்த்தீங்கன்னா முதற்சங்கத்தில் வந்த அதே அகத்தியர், அப்புறம் தொல்காப்பியர், இருந்தையூர் கருங்கோழி மோசி, வெள்ளூர் காப்பியன், சிறு பாண்டுரங்கன், திரையன்மாறன், துறைக்கோன் கிரந்தை, இந்த மாதிரி நூல்கள்லாம் வந்து எழுதியிருக்காங்க. இலக்கண நூல் அகத்தியமும் தொல்காப்பியம். இப்போ ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது கடைச்சங்கம். இந்த கடைச்சங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ இருக்கக்கூடிய மதுரை, வைகை ஆற்றங்கரையில் இருக்குது. இந்த மதுரையில் தான் வந்து மிக சிறப்பாக பாண்டிய மன்னர்கள் தமிழை வளர்த்துருக்காங்க. 8 தொகை 10 பாட்டு நூல்கள்லாம் தொகுத்திருக்காங்க. ஆதரித்த மன்னர்கள் முடந்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரை இருக்கக்கூடிய 49 பேர். பாடல் பாடிய மன்னர்கள் 3 பேர். காலம் 1850 ஆண்டுகள். இருந்த புலவர்கள் பார்த்தோன்னா 49 பேர். பாடல் பாடிய புலவர்கள் 449 பேர். இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி நெடுந்தொகை என்று சொல்லக்கூடிய அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை, புறநானூறு, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, களி, பரிபாடல், கூத்து, வரி, குற்றிசை, பேரிசை இந்த மாதிரி நூல்கள்லாம் எழுதியிருக்காங்க. பாடல் பாடிய புலவர்கள் பார்த்தீங்கன்னா சிறு மேதாவியார், சேந்தம்பூதனார், அறிவுடையார், பெருங்குன்று கிழார், இளந்திருமாறன், மதுரை ஆசிரியர், நல்லந்துவனார், மருத இளநாகனார், மதுரை கணக்காயனார், மகனார் நக்கீரனார் இவங்கெல்லாம் வந்து எழுதியிருக்காங்க. அந்த காலகட்டத்து இலக்கண நூல் அகத்தியமும் தொல்காப்பியமும். இப்படி முச்சங்கங்கள் வைத்து பாண்டியர்கள் தமிழ் வளர்த்ததுனால தான் இன்றைக்கு நம்முடைய பண்டைய கால தமிழை, தமிழருடைய வாழ்க்கை முறையை அறிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. சரி, ஒட்டுமொத்தமாக இந்த மூன்று சங்கங்களில் இருந்த அரசர்கள் 197 பேர். இந்த மூன்று காலகட்டத்தில் இருந்த அந்த மூன்று சங்கங்களுடைய ஆண்டுகள் பார்த்திங்கன்னா 9990 ஆண்டுகள். மொத்த புலவர்கள் 8598 பேர் அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்கிறாங்க. இப்படி பிரம்மாண்டமான ஒரு காலகட்டத்தை எடுத்துக்கொண்டு மிகச்சிறப்பாக வளர்ந்த இந்த தமிழ் சங்கங்கள் தான் அரிய பெரிய நூல்கள்லாம் உருவாகிறதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. இதில் முச்சங்கத்துக்குரிய நூலாக அகத்தியத்தை சொல்கிறாங்க. அதே மாதிரி முத்தமிழ் இலக்கண நூலாக அகத்தியத்தை பார்க்குறோம். எல்லா விதமான சிறப்புகளை பெற்ற நூலாக அகத்தியம் இருந்ததுனால தான் அதனை இயற்றிய அகத்தியர் பின்னால் வந்த மிகச்சிறந்த இலக்கண இலக்கிய ஆசிரியர்களுக்கு குருவாக இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட 12 பேர் அகத்தியருடைய மாணாக்கராக இருந்திருக்காங்க. அதில் முதன்மையான மாணாக்கர் தொல்காப்பியர். இதுவரைக்கும் நம்ம தமிழ் வளர்த்த மூன்று சங்கங்களுடைய வரலாறை பார்த்தோம். இந்த வரலாறு உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.